Hi, welcome back to my channel. இன்னைக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை கண் கருவளையம். என்னென்னா நிறைய நம்ம நைட்டெல்லாம் தூங்குறதே இல்லை. நிறைய பேர், நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நைட் லேட் நைட்டாக தூங்குறது, லேட்டாக எந்திக்கிறது, ஃபோன் பார்த்துட்டே இருக்கிறது. அதனால் கண்ணை சுற்றி நிறைய கருவளையம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எவ்வளோ வயசு கம்மியாக இருந்தாலும் ஏஜ் ஆகினதுக்கப்புறம் வரும் இல்லையா, இந்த கண்ணெல்லாம் தோலெல்லாம் சுருங்கி நிறைய ரிங்கிள்ஸ், லைன் லைன் சுருக்கம், அது எல்லாம் வருது பார்த்தீங்களா? ரொம்ப அசிங்கமாக தெரியும். எனக்கும் தான் சேர்த்து தான் சொல்கிறேன். என்னதான் நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் நைட்டு சீக்கிரமாக தூங்கணும். நைட்டு நம்ம ஃபோன் பார்க்காம சீக்கிரமாக தூங்கினா தான் வந்து கருவளையம் வந்து சரி பண்ண முடியும் நூற்றுக்கு நூறு பர்சன்ட். அது வந்த கருவளையத்தை சரி பண்ணுறதுக்கு வந்து வெறும் தூங்குனா மட்டும் போதுமானா அது இல்லை. இது இதுக்கு முன்னாடி வந்த கருவளையத்தை சரி பண்ண அதுக்கு வந்து நம்ம டார்க் சர்க்கிள் சரி பண்ணுற அளவுக்கு க்ரீமோ ஜெல்லோ யூஸ் பண்ணணும். அது கூட சேர்த்து எனக்கு வந்து குயிக்காக எனக்கு கருவளையம் போகணும், இந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு லைன் லைனாக விழும் பார்த்தீங்களா, கண்ணு கருப்பாகி தோலெல்லாம் சுருங்கி அந்த லைனாக விழும் பார்த்தீங்களா, அது எனக்கு சரியாகணும், சீக்கிரம் ரிசல்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மக்கிட்ட வந்து டார்க் சர்க்கிள் ப்ராடக்ட் நிறையவே நான் வீடியோ போட்டிருக்கேன் போட்டிருக்கேன். இப்போ ஒரு ஜெல் இருந்தால் எட்டுவாங்களே, ஆ ஜோவிஸோட ஜெல் இல்லையோ? சரி, இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லை, ப்ராடக்ட் ஒன்று கூட ஸ்டாக் இல்லை, எல்லாருக்கும் அனுப்பிட்டோம். நம்மளுக்கு வர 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 டெய்லி அதை பேக் பண்ணி டிஸ்பேச் பண்ணிட்டே இருக்கும், ஒன்று கூட கையில் இருக்க மாட்டேங்குது. என்னோடது வீட்டில் இருக்குது யூஸ் பண்ணுறது. ஜோவிஸோட டார்க் சர்க்கிள் நம்மகிட்ட நிறைய இருக்குது, ஆனால் கொஞ்சம் குயிக்காக ரிசல்ட் தர மாதிரி நான் சொல்கிறேன். எல்லாமே நல்லாயிருக்கும். அது ரெண்டு நாளில் தெரியுதுன்னா, அது ஒரு வாரத்தில் தெரியுதுன்னா அது நாலு நாளில் தெரியும், அவ்வளோதான். ஜோவிஸோட ஜெல்லு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது ஸ்விஸ் பியூட்டியோட ஹைட்ரா ஐ சீரம் பேட்ச். இது வந்து ஒரு த்ரீ டேஸ் ஒன்ஸ் வந்து நம்ம கண்ணுக்கு கீழே அதில் அறுபது பீசஸ் இருக்கும் பார்த்துக்கோங்க. த்ரீ டேஸ் ஒன்ஸ் வந்து ஸ்பூன் விட்டு எடுக்கணும், நம்ம கை வச்சு தொடக்கூடாது, கெட்டு போயிடும். அதில் சீரமும் இருக்கும், அது உள்ள லிக்விட் மாதிரி. ஸோ கை வச்சா கெட்டு போயிடும். நீங்கள் எடுத்து மூணு நாளைக்கு இருக்க நைட்டு ஃபேஸ் நல்லா கிளென்ஸு, கிளென்சரோ ஃபேஸ் வாஷோ வச்சு கிளென்ஸ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு அந்த ஐ பேட்சை வச்சு வச்சுட்டு நான் நேற்று யூஸ் பண்ணேன், அதை ஷார்ட் வீடியோ எடுத்திருக்கேன், எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து நம்ம அதை எடுத்துட்டு கை வச்சு நல்லா மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஜெல்லு ஏதாவது போடுறோன்னா போட்டுட்டு நம்ம தூங்கலாம். இது வந்து அந்த கண் கருப்பையும் போகிறதுக்கும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். கண் சுருக்கம், தோல் சுருக்கம், லைனு, ரிங்கிள்ஸு, அந்த லைன் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது எப்படி இருக்குன்னு நான் காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த டப்பா, இது ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் இருக்கும். இதில் ஃப்ளேவர்ஸ் நிறைய உண்டு. இது வந்து நான் யூஸ் பண்ணுறது. ஆ வாழ ராமர் ராமர் தான். என்ன
விட்டுருந்தா கையில் தான் அக்கௌண்ட்டில் மாற்றி விடுறேன்.
எவ்வளவு?
ஐநூறுரூவா கோயிலுக்கு கொடுக்கும்.
எந்த கோயிலுக்கு?
கால் பூஜை அன்னைக்கு.
இதுதான் இந்த பாக்ஸ் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சோம்ல. என்னோட தம்பி வந்துட்டு போறான், கூட பிறந்த தம்பி. இந்த இருக்கு பாருங்க, எடுக்கிறதுக்கு அதுலயே ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. அதை ஏன்பா உள்ள போட்டீங்க? இதான் உள்ள கிடக்கு. இந்த ஒரு ஸ்பூன் மாதிரி உள்ள கொடுத்துருப்பாங்க எடுக்கிறதுக்கு, நம்ம கை வச்சு எடுக்க வேண்டாம். உள்ள சீரம் ஃபுல் டப்பா சீரம் இருக்கும். சீரத்துல தான் அந்த ஐ பேச்சஸ் எல்லாமே ஊறி போய் கிடக்கும். அந்த ஊறி போய் கிடக்கும். நான் இப்படி கமத்தேன் அப்படின்னா சீரம் எல்லாம் கொட்டிரும். அந்த எடுக்கிறதுக்கு ஸ்பூன் மாதிரி எடுக்கிறதுக்கு வச்சிருக்காங்க, அதை வச்சு ரெண்டு எடுத்துக்கலாம். அறுபது பீசஸ் மொத்தம். அதாவது இப்ப நாலு பீஸ் நான் எடுத்துட்டோம். இரு நான் சொல்லிக்கிறேன். இது வந்து உண்மையிலே நல்லா இருக்கு. நான் வந்து வாவ் அப்படின்னு பார்த்ததுல இது ஒரு ப்ராடக்ட் சூப்பரா இருக்கு. ஐ அந்த இது பேக் போட்டுட்டு எடுத்தோடனே இந்த அந்த ரிங்கிள்ஸ் தெரியல, நல்லா உடனே தெரியலையே அப்படின்னா இருந்ததுக்கு பெட்டர் தானே. ஒன் டைம்லேயே தெரியறது எவ்வளோ பெரிய விஷயம். அதாவது ஈவனாக நல்லா ஸ்மூத்தாக நல்லா இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே இருக்கிற ஸ்கின் மாதிரி இருந்துச்சு, சூப்பராக இருக்குது. இதோட இது ஃப்ளேவர் வந்து காஃபி காஃபி ஃப்ளேவர். இதில் வந்து போட்டிருப்பாங்க how to use எல்லாமே போட்டிருப்பாங்க. இதோட ரேட்டு வந்து த்ரீ ஃபோர் நைன், முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய் அறுபது பீஸ். முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய். இதில் நிறைய ஃப்ளேவர்ஸ் உண்டு. நான் காஃபி ஃப்ளேவர் எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் வீட்டில். இதோட டீட்டெயில் எல்லாமே நான் சொல்லிடுறேன். தயாரிப்பு பற்றிய தகவல். நோக்கம்: இந்த ஹைட்ரஜல் கண் திட்டுகள் ஈரப்பதமாக்குவதற்கும் வீக்கம் மற்றும் கருவளையங்களை குறைப்பதற்கும் கண்களுக்கு கீழே உள்ள மென்மையான பகுதியை சுற்றி மெல்லிய கோடுகள் மற்றும் காகத்தின் கால்களில் தோற்றத்தை குறைப்பதற்கும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதாவது கண்ணுக்கு கீழே வந்து சில பேருக்கு வீக்கமா இருக்கும் பாத்தீங்களா, அதை சரி பண்ணும். அதுக்கப்புறம் அந்த சுருக்கம் நான் சொன்னாலே லைன்ஸ், அதை சரி பண்ணும். கருப்பு கருவளையம் அதை சரி பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி அது மாதிரி ஹைட்ரேட்டிங், நம்ம கண்ணுக்கு சுற்றி நம்ம ஃபோன் நிறைய யூஸ் பண்ணுறதுனால தூங்காமல் இருக்கிறதுனால டீஹைட்டா, அதாவது வறண்டதா வறண்டு போயிடும். அதெல்லாம் வந்து ஈரப்பதமாகவும் வச்சுக்கிடும், ஹைட்ரேட்டிங்காகவும் வச்சுக்கிடும். முக்கிய பொருட்கள் அவை பெரும்பாலும் நீரேற்றம் மற்றும் அமைதிப்படுத்தலுக்கான கற்றாழை போன்ற பொருட்களை கொண்டிருக்கின்றன. மேலும் சில வகைகளில் பிரகாசம் மற்றும் ஆக்சிஜனேற்ற நன்மைகளுக்காக வைட்டமின் சி அல்லது காஃபி ஆகியவை அடங்கும். நன்மைகள்: அவை ஆழமான நீரேற்றத்தை வழங்குகின்றன, சோர்வடைந்த கண்களை போக்க உதவுகின்றன, மேலும் சீரான சரும நிறத்தை ஊக்குவிக்கிறது. நம்மளுக்கு வந்து ஆழமா போய் ஹைட்ரேஷன் கொடுக்கும். அப்புறம் வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஸோ ரொம்ப டயர்டாக அந்த நம்ம தூங்காமல் ஃபோன் பார்த்துட்டே இருக்கிறனால கண்ணு எவ்வளோதான் மேக்கப் போட்டாலும் கண்ணு வந்து ரொம்ப டயர்டாக அசிங்கமாக தெரியும். அதெல்லாம் வந்து அதுலேருந்து க்யூர் பண்ணி கொடுக்கும். அப்புறம் வந்து நம்மளுக்கு அந்த கருப்பை போக்கி நார்மல் கலரை கொடுக்கும். பேக்கேஜி இந்த பாக்ஸில் அறுபது பீஸ் இருக்கும். அவ்வளோதான். சுகாதார பயன்பாட்டிற்காக பொதுவான ஸ்பேட்டுகளாகவே உள்ளடக்கிறது. அவ்வளோதான் இதோட டீட்டெயில், அவ்வளோதான். இந்த ப்ராடக்ட் நம்மக்கிட்ட ஸ்டாக் ரெடியாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. புதுசாக ஆல்ரெடி நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்கிட்ட எல்லாத்தையுமே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். புதுசாக யாரும் பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் நம்பர் தரேன். வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் அனுப்பிடுறேன். ரெடியாக இருக்குது. என்னென்ன ஃப்ளேவர் இருக்குங்கிறத மட்டும் நான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்கிறேன். இப்போதைக்கு என்னென்ன இருக்குது, வந்தது எல்லாமே போயிருச்சு. ஆனால் அந்த வீடியோ நான் அன்றைக்கி தான் போடுறேன். இதுக்கு முன்னாடியே நம்மக்கிட்ட அந்த ப்ராடக்ட் வந்து நிறைய பேர் வாங்கிட்டாங்க. எப்படி வாங்குறாங்க எப்படி தெரியும் அப்படின்னு யோசிக்காதீங்க. எப்படின்னா நம்மக்கிட்ட இப்போ எப்படின்னா ஒரு வீடியோ பார்த்துட்டு நம்மக்கிட்ட ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் கேட்பாங்க, சிஸ்டர் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இதுக்கு ஏதாவது ப்ராடக்ட் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்களா. அப்போ நாங்கள் சொல்லும்போது அவங்க வாங்கிடுவாங்க. இது நிறைய பேர் வாங்கிட்டாங்க. எல்லாமே போயிட்டு ஸ்டாக்கு ஃபுல்லாக போயிட்டு இப்போ ஒன்று கூட இல்லை. இனிமேல் வந்து நாளாக கழிச்சு தான் நம்மளுக்கு வரும். இப்போ ஒன்று கூட இல்லை. இது நான் யூஸ் பண்ணுறது இதுதான் நம்மக்கிட்ட கையில் இருக்குது. இனிமேல் நாளாக கழிச்சு ப்ராடக்ட் வந்துடும். அதையுமே இதுக்கு முன்னாடி நிறைய பேர் புக் பண்ணிட்டு பெண்டிங்கில் இருக்காங்க. வர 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 நம்மக்கிட்ட ப்ராடக்ட் வர வர நம்ம டிஸ்பேச் உடனே உடனே பண்ணிக்கிட்டே இருக்கோம். அங்கேருந்து வரவும் நம்ம பிரித்து அதை எல்லாருக்கும் வச்சு உடனே சென்ட் பண்ணணும். அப்படி தான் டெய்லியும் நம்மளுக்கு ப்ராடக்ட் வருது போகுது, அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணுங்கள். நான் வந்து செவ்வாய்க்கிழமை ஸ்டாக் வரும், வந்தோடனே உடனே சென்ட் பண்ணிடலாம். Thank you, bye. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Any doubt skin care hair care பற்றி எதனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிடுங்க. Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.